ஜெர்மனியில் பலர் தங்கள் மாத வருமானத்தின் பெரும்பகுதியை வாடகையாக செலுத்துவதாக புதிய ஆய்வின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 15% அதிகமான மக்கள் தங்கள் வருமானத்தில் பாதிக்கும் மேற்பட்ட பகுதியை வாடகை போன்ற செலவுகளில் விரயம் செய்வதாக சமீபத்திய கணக்கெடுப்பு கூறுகிறது. 3% மக்கள் தங்கள் வருமானத்தில் வாடகைக்காக மட்டும் 70% செலவிடுகின்றனர். இதனால் அவர்களுக்கு பிற தேவைகளுக்கு மிக குறைந்த பணமே மிச்சமாகின்றது. குறித்த ஆய்வில் பங்கெடுத்த 53% மக்கள் வாடகை மிக அதிகமாக இருந்தாலும் நெரிசல் இல்லாத வீடுகளில் வசிப்பதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் 37% மக்கள் தங்களது வாடகை வீட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒரு அறை இருப்பதாக கூறியுள்ளனர். 6% மக்கள் மட்டுமே வீட்டில் இருப்பவர்களை விட குறைவான அறைகளை கொண்ட நெரிசல் மிகுந்த வீடுகளில் வசிப்பதாக தெரிவித்துள்ளனர். சொந்த வீடு வைத்திருப்பவர்களுக்கு இன்னும் அதிக இடம் உள்ளது. அவர்களில் சுமார் 76% மக்கள் அதிக அறைகளை கொண்ட பெரிய வீடுகளில் வசிக்கின்றனர். எவ்வாறாயினும் மக்களின் வருமானத்தில் பெரும்பகுதி வாடகைக்காக செலவிடப்படுவது ஜெர்மனியில் முக்கிய பிரச்சினையாக உள்ளது.